Welcome to JJ Royal Dental Clinic. நான் உங்கள் பல் மருத்துவர் ஆலன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாய் துர்நாற்றத்துக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் நம்ம நாக்கில் படியக்கூடிய உணவு துணுக்குகளை நம்ம சரிவர க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதே ஒரு துர்நாற்றத்துக்காக ஒரு ரீசனாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நாக்கை நம்ம எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, நிறைய பேர் ஸ்டீலு இல்லை பிளாஸ்டிக் டங் கிளீனர் யூஸ் பண்ணுவீங்க. இது நம்ம பயன்படுத்துறதுக்கு பதிலாக பற்களுக்கு எப்படி நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணுறோமோ அதே போல் நாக்குக்கு ஒரு தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு ப்ரஷ் பயன்படுத்தணும் அப்படின்னா நாக்கில் சேரக்கூடிய அந்த உணவு துணுக்குகளை நம்ம அழகாக க்ளீன் பண்ண முடியும். நாக்கை நம்ம சரிவர க்ளீன் பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு கேண்டிடியாசிஸ், ஜியாகிரபிக் டங், லூகோப்ளேக்கியா இது போன்ற பல நாக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. இதில் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஓரல் கேண்டிடியாசிஸ், அதாவது ஓரல் த்ரஷ் அப்படின்னு சொல்லுவோம். நாக்கில் வெள்ளையாக ஒரு இருக்கும்.
தேக்கம்.
அது நம்ம ஸ்க்ரேப் பண்ணி எடுத்தாலே அது கண்டிப்பாக போயிடும். ஸோ நம்ம ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அதை மேலேருந்து கீழே நம்ம அதை தள்ளணும் அப்படின்னாலே, பட் ஆனால் ரெகுலர் பேசிஸ் இப்படி பண்ணாலே நம்மளுக்கு நாக்கில் ஏற்படக்கூடிய அந்த தேக்கம், உணவு தேக்கம், நாள்பட உணவு தேக்கம் இருக்கிறதுனால கேண்டிடியாசிஸ் ஃபார்ம் ஆகுது. அது ஸ்க்ரேப்பபிள் தான். அது நம்ம கரெக்டான ப்ரஷிங் மெத்தட் யூஸ் பண்ணாலே நம்ம நாக்கை சுத்தப்படுத்திக்க முடியும். ஸோ நம்ம இதை சுத்தப்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வாய் துர்நாற்றம் ஏற்படும். ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட் இதுக்குன்னு ஒரு தனி ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணலாம். மீடியம் பிரிசில்ஸ் இல்லை ஹார்ட் பிரிசில்ஸ் யூஸ் பண்ணலாம். சாஃப்ட் பிரிசில்ஸ் அட்வைசபிள் கிடையாது. இங்கே ப்ரஷ் வச்சே நம்ம அழகாக க்ளீன் பண்ணலாம். பட் டீத்துக்கு ஒரு தனி ப்ரஷ்ஷும் நாக்குக்கு ஒரு தனி ப்ரஷ்ஷும் வச்சு க்ளீன் பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் நம்ம பேட் பிரெத்தை தவிர்க்கிறதுக்கு முடியும். போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு JJ Royal Dental கிளினிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதேனும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேட் பிரெத்தால் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.